Low பட்ஜெட்ல ஒரு ஃபோர்டு ஐகானுங்க, டீசல் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கஸ்டமர் கேட்குறாங்க. எவ்வளோ நீட்டு கப்பல் மாதிரி இருக்கிற காரு என்னால நம்ப முடியலங்க. இவ்வளோ லோ ப்ரைஸ்ல உங்களுடைய கனவை நினைவாக்கும் காருங்க. இந்த காரோட கண்டிஷன் சூப்பராக இருக்கும். டீசல் காரு, அதுவும் வந்து சிங்கிள் ஓனர்ல கிடைக்காதுங்க. ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் பேப்பர் லைவ்ல இருக்கு, ஏ டு செட்டு. வண்டி கோல்டு கலரு. ஆனால் வண்டி நேரில் பார்த்தீங்கன்னா நைன் ஒன் சிக்ஸ் கோல்டு நம்பி எடுப்பீங்க. ஏன்னா எந்த குறையும் சொல்ல முடியாது. பார்க்கலாம், சேலஞ்சு கட்டிக்கலாம். நேரில் வந்து உங்களுக்கு இந்த வண்டியோட குறைய சொல்லுங்க, நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். நாலு brand new tyre, alloy wheel. அது வந்து இது வந்து டிஃப்ரெண்ட்டான அலாய்ட் வீல், சாதாரணமான அலாய்ட் வீல் கிடையாது. Top model, A C, power steering, நாலு விண்டோ, பவர் விண்டோ. ஏசி அவ்வளோ சூப்பராக இருக்குது, கிளியராக ஒரு ரொம்ப சில்டு ஏசி இதுனா அது ஃபோர்டு தாங்க. ஃபோர்டு வாங்கினாவே ஒரு கெத்து இருக்குங்க. ஃபோர்டுக்குன்னு ஒரு தனி நேம் இருக்குது. அது யூஸ் பண்ணுறவங்கள கேட்டு பாருங்க. அதே போல் இது யூசேஜ் கம்மியான ஒரு ஃபோர்டு. கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன், இதில் உங்க உங்களை வந்து திருப்திப்படுத்தக்கூடிய காராக இருக்கும் நான் நம்புகிறேன். ஏன்னா இந்த கண்டிஷனை காமிக்கிறேன் இப்போ. இவ்வளோ சூப்பராக இருக்குது தெரியுங்களா? நிஜமால நம்ப மாட்டீங்க. இந்த அளவுக்கு காரெல்லாம் நம்ம கிட்ட தீபக் கார்ஸ்ல வருதான்னா அது உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். ஆனா இதெல்லாம் நாங்கள் ஃபுல்ஃபில் பண்றதுக்காக தான் வண்டி தேடி தேடி ஒரு ஒரு வண்டியும் இந்த சேனலை பார்க்குற ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அருமையான பீஸுங்க மட்டும் தான் நம்ம சொல்லுவோம். சும்மா குப்பைக்குள்ளெல்லாம் நம்ம தீபக் கார்ஸ்ல போட மாட்டோம். வேணா ஃபியூச்சர் வீடியோலாம் போட போட்டிருக்கிற மாதிரி ப்ரீவியஸ் வீடியோ பாருங்க. ஃபியூச்சர் வீடியோவும் சுத்தமான மட்டும் தான் போடுவோம். பேர் வேணுங்க நம்மளுக்கு, உங்களுக்கு உங்களுடைய உங்களுடைய வாழ்த்துதல் வேணும் நம்மளுக்கு. அந்த மாதிரி கார் மட்டும் தான் போடுவோம். இதை நீங்களே சொல்லுங்க, வீடியோல பார்த்தாவே உங்களுக்கு பிடிச்சிரும். பாதி பேருக்கு இது இந்த வண்டியை வீடியோ பார்க்கும்போது எவ்வளோ பெரிய கப்பல் பாருங்க. இன்னைக்கு வந்து சடன் கார் வாங்கணும்னா நீங்க த்ரீ லேக்ஸ் ஃபோர் லேக்ஸ் பண்ணுங்க. அதுவும் வந்து லைஃப் ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இருக்கிற வண்டியெல்லாம் நீங்க வாங்க முடியாது. ஒரே சிங்கிள் ஓனர் வாங்க முடியாது உங்களால. காரணம் என்னன்னா வந்து பாருங்க, அவ்வளோ ஒரு நிம்மதியான கார் இருக்கும். பாருங்க இன்டீரியர் எல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ஃபோர்டுக்கு வந்து டேஷ்போர்டெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இது வந்து ஆடியோ சிஸ்டம் நல்லா இருக்கு. ரொம்ப டாப் மாடல் தான். ஆடியோ சிஸ்டம் பாருங்க டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப யூசேஜே பண்ணலங்க. இத்தனைக்கும் வண்டி க்ளீன் பண்ணல, வாஷ் பண்ணல, பாலிஷும் போடலை. அப்படியே நிற்க வச்சு உங்களுக்கு காமிக்கிறோம். ஏன்னா கஸ்டமருக்கு வந்தது சூடாக கொடுக்கணுன்ட்டு எங்களுக்கு ஆசை. வண்டி இன்ஜினு ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. பாருங்க, நாலு விண்டுமே பவர் விண்டோ தான் பாருங்க. அவ்வளோ சூப்பரான கார் வேணும்னா அது தீபக் கார்ஸ் மட்டும் தான். இங்கே பாருங்க, இன்னும் பாருங்க சைடு அந்த இந்த டிக்கியெல்லாம் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
அவ்வளோ. அதுவும் வேலூர் வண்டிங்க அது. நான் சொல்ல மறந்துட்டேன் உங்களுக்கு. வேலூர் வண்டி எங்க கிடைக்குதுங்க? அந்த காலத்துலலாம் ரொம்ப கோடீஸ்வரங்க தான் இந்த மாதிரி வண்டி வாங்குங்க. ஃபர்ஸ்ட் கோடீஸ்வரன் வேலூர்ல. நல்ல யூசேஜ், அதிகமாக யூஸ் பண்ணல, தெளிவாக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. வண்டியோட நம்பர் பாருங்க. நம்ம ஃபேன்சி நம்பர் நிறைய மாட்டுதுங்க தீபக் காசுல. எயிட்டி டூ எயிட்டி டூ. அதுவும் வேலூர் வண்டியெல்லாம் யார் லக்கின்னு தெரில. பார்ப்போம். எவ்வளோ சீக்கிரமாக வரீங்களோ மிஸ் பண்ணாது வந்து பாருங்க. வந்து பார்க்கும்போது தான் வண்டியோட கண்டிஷன்லாம் உங்களுக்கு தெரியும். நல்ல வண்டி பாருங்க. இன்ஜின் ரூம் கூட எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. நல்லா இருக்குது. சூப்பரான கார் மட்டும்தான் தீபக் காசு கொடுப்போம். நாலு விண்டோ பவர் விண்டோங்க. இதை விட சூப்பரான வண்டியெல்லாம் இது பாருங்க. ஆடியோ சிஸ்டம் எவ்வளோ ஷீட் அது பாருங்க. ஸ்டேரிங் ஒரு வண்டி அதிகமாக யூஸ் பண்ணிக்கிறாங்களே இல்லை, ஸ்டேரிங் வச்சு சொல்லலாங்க. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா லோ மைலேஜ் ஓடிதுங்க. லோ ப்ரைஸில் ஒரு கப்பல் கிடைக்குமா பாருங்க. லோ ப்ரைஸில் ஒரு கப்பல்னா அது தீபக் கார்ஸில் மட்டும்தான். கண்டிப்பாக எக்ஸ்சேஞ்ச் உண்டு. இதுக்கு வந்து எக்ஸ்சேஞ்ச் உண்டான்னு கேட்குறீங்களா? கட்டாயம் எக்ஸ்சேஞ்ச் உண்டு. இது மாதிரி கிளியரான வண்டியெல்லாம் நம்மக்கிட்ட மட்டும் தான் கிடைக்கும். உங்களோட வண்டியை கொண்டு வந்து சேல்ஸ் போடுவீங்களா? உங்கள் வண்டி விற்கலன்னா எங்ககிட்ட கொண்டு வாங்க. நல்ல ப்ரைஸ்க்கு என்னோட வியூ என்னோட சேனலில் பார்க்குறவங்களுக்கே கொடுக்கலாம். நேரடியாக நீங்கள் பேசிக்கலாம். டைரக்ட் கஸ்டமர் மட்டும் தான் நம்ம பண்ணுறோம். இந்த மாதிரி வேலூர் வண்டி எவ்வளோ நீட் அண்ட் கிளியராக ஒரு ஃபோர்டு பிராண்ட் கிடைக்காது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், சிங்கிள் ஓனர், வேற லெவல் வந்து பாருங்க. அடுத்த வீடியோ சந்திக்கிறோம். நல்ல வண்டியோட சந்திப்போம். தொடர்ந்து எங்கள் சேனலை வாட்ச் பண்ணினே இருக்கணும். நன்றி, வணக்கம்.